எல்லா கேள்விக்கும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ உங்களுடைய ஜென்ரல் நாலேஜை தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணணும்.
Okay, sure.
ஷாஜஹானோட அப்பா பெயர் தெரியுமா?
ஷாஜகானோட அப்பா பேர் என்ன சார்? அவங்க வம்சமே தெரியும்.
எங்க சொல்லுங்க பார்ப்போம்.
அவுரங்கசீப். அவங்க அப்பா பேரு ஷாஜகான். ஷாஜகானோட அப்பா பேர் வந்து ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் அப்பா பேர் அக்பர். அக்பரோட அப்பா ஹுமாயூன். ஹுமாயூனோட அப்பா பாபர்.
வெரி குட், எக்ஸலண்ட், அருமையாக சொல்லிட்டீங்களே. ஒரு முகலாய வம்சத்தையே சொல்லிட்டீங்களே. Super super. உங்க அப்பா பேர் சொல்லுங்க தம்பி.
ரகுபதி.
அவங்க அப்பா பேர் சொல்லுங்க.
முருகேசன்.
அவரோட அப்பா பேர் தெரியுமா? என்ன தம்பி திரு திருன்னு முழிக்கிறீங்க? அடுத்தவங்க கதையெல்லாம் அஞ்சு தலைமுறைக்கு எவ்வளோ சூப்பராக சொன்னீங்க. உங்க கதையை அடுத்த தலைமுறைக்கே தெரியல பாருங்க. முதல்ல நம்மளை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறத விட்டு நம்மளை பற்றி யோசிங்க. வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறுவீங்க. போயிட்டு வாங்க.